சங்கு ஊதியது சிறுகதை. ஆசிரியர் மகி அவர்கள். மேனேஜிங் டைரக்டர் எப்போது வரப்போகிறார் என்று காத்து இருந்தது போல அவர் வந்ததும் வராததுமாக அவருடைய தனி அறைக்குள் நுழைந்தான் நாகராஜன். அவன் வந்ததை அவர் கவனிப்பதற்கு முன்னரே தன் கையிலே தயாராக கொண்டு வந்து இருந்த கடிதத்தை நீட்டினான். நாகராஜனின் திடீர் வரவால் தயங்கிய மேனேஜிங் டைரக்டர், என்னப்பா நாகராஜ், என்ன விசேஷம் என்ற வழக்கமான கேள்வியை கேட்பதற்கு முன்னரே அவன் தான் வந்த வேலை முடிந்து விட்டது போன்ற பாவனையில் காகிதத்தை மேஜையின் மீது வைத்து அதன் மேல் பேப்பர் வெயிட்டாக கண்ணாடி குண்டை வைத்துவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறிவிட்டான். அவன் போன வேகத்தை அந்த அறையின் ஸ்ப்ரிங் கதவு சுமார் 5 நிமிஷங்கள் வரையிலும் ஆடி தெரிவித்து கொண்டிருந்தது. சுதர்சனம் சாவகாசமாக கடிதத்தை படித்தார். அவர் சற்றும் எதிர்பாராத விஷயமாக அது இருந்தது. அது நாகராஜனின் ராஜினாமா. அவன் ராஜினாமா செய்ய போகிறான் என்றோ அப்படி செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடிய நிகழ்வோ ஏதும் நடந்திருக்கவில்லை. அதனால் ஒன்றும் புரியாதவராக தாம் காணுவது கனவோ நனவோ என்று திகைத்து ஒரு கணம் தலை நிமிர்ந்து பார்த்தார் சுதர்சனம். நாகராஜனால் ஆட்டிவிடப்பட்ட ஸ்பிரிங் கதவு இன்னமும் ஆடிக்கொண்டே இருந்தது. அவனுக்கு கோபம் வருவிக்கக்கூடிய நிகழ்ச்சி ஏதாவது இருக்கும் என்று அவரால் நினைத்து பார்க்கக்கூட முடியவில்லை. நாகராஜன் அந்த ஆஃபீஸ் சிப்பந்தி என்பதும் தவிர 2 வருஷங்களாக அவருடைய மாப்பிள்ளையாகவும் ஆகிவிட்டிருந்தான். என்னதான் மாப்பிள்ளையாக ஆகிவிட்டிருந்தாலும் சிப்பந்திகள் வசிக்கும் இடத்திலேயே அவனுக்கு வீட்டு வசதி செய்து கொடுத்திருந்தார். நண்பர்கள் கேலி செய்தது போல அவனுக்கென்ன, மேனேஜிங் டைரக்டரின் மாப்பிள்ளையாக பெயர் அளவிலே இருந்து வந்தானே தவிர உத்தியோகத்திலே காரியாலய சலுகையில் ஏதும் முன்னேற்றம் அடையாமலேயே குமாஸ்தாவாகவே இன்னும் இருந்து வந்தான். நாகராஜன் போய்விட்ட பின்னர் சில முக்கியமான ஆபீஸ் கடிதங்களை பார்வையிட்டு விட்டதில் தம் மனதின் எண்ணங்களை மறந்து இருந்தாலும் அவை தீர்ந்துவிட்ட பின்னர் சுதர்சனத்தின் மனதிலே நாகராஜனின் ராஜினாமா கடிதம் உறுத்தி கொண்டு இருந்தது. மனம் எதிலும் ஓடவில்லை. இத்தனை உயர்வாக தம் மாப்பிள்ளையாகவே செய்து கொண்டு விட்ட பையன் என்ன காரணத்துக்காக ராஜினாமா கடிதத்தை விட்டு எறிவது போல போட்டுவிட்டு போகிறான் என்று மூளையை குழப்பி கொண்டதுதான் மிச்சம். அவன் செய்த செயலின் காரணம் புரியவில்லை.
கடிகாரத்தையும் தேதியையும் லட்சியம் செய்யாமல் கொடுத்த வேலையிலே தன்னை மூழ்கடித்து கொண்டு வேலை செய்து வந்தான். எந்த பகுதியில் எந்த மாதிரியான வேலையை கொடுத்தாலும் அயராமல் கடமையை கண்ணாக செய்து வந்தான். அந்த நெசவாலையின் வழக்கத்தையொட்டி சாதாரணமான சம்பளமே போட்டு கொடுத்திருந்தாலும் சம்பளம் அதிர்ஷ்டத்துக்காக, வேலை வேலைக்காகவே என்ற எண்ணத்தில் தன் வேலைகளை அளவுக்கு அதிகமான பொறுப்பு உணர்ச்சியுடன் தான் செய்து வந்தான். கணக்குகளில், கடிதம் எழுதுவதில், டைம் கீப்பர் பதவியில் என்றெல்லாம் மாற்றி மாற்றி போட்டாலுமே கொடுத்த வேலையை நன்றாகவே செய்து வந்தான். 70க்கும் குறைவான சம்பளத்தில் அத்தனை சிரத்தையுடன் வேலை செய்தவர்கள் வேறு யாருமே அந்த நெசவாலையில் இல்லை. ஆனாலும் பதவி உயர்வு, புதிய பதவி என்று வரும்பொழுதெல்லாம் சுதர்சனத்தின் கண்களிலே நாகராஜன் தட்டுப்பட்டதே இல்லை. யார் யாரையோ 100க்கும் அதிகமான சம்பளத்தில் நியமித்தார். சில புதிய இளைஞர்களை பதவி உயர்வு கொடுத்து ஊக்கினார். அத்தனை விஷயங்களையும் நாகராஜன் தான் டைப் செய்து கொடுத்தான். ஆனாலும் அவனுடைய பதவி உயர்வை அவன் டைப் செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. ஆனால் அதையெல்லாம் அவன் கண்டு கொண்டதாக கூட காட்டிக்கொள்ளவில்லை. தனக்கு கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்பது போல பேசாமல் நிஷ்காம்பிய கர்மவாதியாக பணியாற்றி வந்தான். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் தான் அந்த நெசவு ஆலைக்குள் அரசியல் நுழைந்தது. யுத்தத்தின் பின் விளைவாக விலைவாசிகள் உயர்ந்து கொண்டே போய் நடுத்தர வகுப்பினரால் எட்டி பிடிக்க முடியாத உயரத்துக்கு உயர்ந்து போய் கொண்டிருந்த அந்த சமயத்தில் சிவப்பு நிறம் அங்கு தலை காட்ட ஆரம்பித்தது. என்ன செய்வார்கள்? பாவம், பசி, பட்டினி, அரை பட்டினியான நிலையிலே அளவுக்கு அதிகமான வேலை வாங்கும் நிர்வாகத்தை கண்டு மனம் கசந்து கொள்ள ஆரம்பித்தார்கள் சிலர். அப்போதும் கூட நாகராஜன் தன் நிலையிலிருந்து தவறவில்லை. அதிர்ஷ்டத்தையும் விதியையும் நம்பிக்கொண்டு பேசாமல் இருந்து வந்தான். கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொட்டும் என்பார்களை அதை அப்படியே நம்பாவிட்டாலும் ஓரளவுக்கு நம்பத்தான் செய்தான். ஹோட்டல் சாப்பாட்டுக்கு அதிகமாக பணம் கேட்டான். தங்கியிருந்த அறையின் வாடகையை கூட்ட வேண்டும் என்றும் வீட்டுக்கு உடையவன் நெருக்கினான். சலவை துணிகளுக்கும் 2 காசு சேர்த்து கேட்டான் சலவை தொழிலாளி. அனைவரின் கூற்றிலுமே நியாயம் இருந்தது. அவர்கள் அகவிலை கூடிவிட்டது என்று சொல்லி காரண காரியங்களுடன் கேட்டார்கள். ஆனால் எப்போதும் மார்கண்டேயர் போல வளராமல் முளையடித்து நிறுத்திவிடப்பட்ட அவனுடைய 70 ரூபாய் சம்பளத்தால் இத்தனை நிகழ்ச்சிகளையும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எப்படியோ இரண்டொரு மாதங்களை ஓட்டிவிட்டான். சிக்கனத்தை கடைபிடித்து கொண்டு ஒருவேளை சாப்பாட்டை குறைத்து கொண்டு பஸ்ஸிலே ஏறாமல் நடந்தே காரியாலயம் போய் இவ்வாறு தன்னையும் தன் சௌகரியங்களையும் மாற்றி அமைத்து கொண்டாலும் வருவாய் ஒரே நிலையில் நிற்கும்போது செலவுகளை வளர்த்து கொண்டு சரிக்கட்ட முடியாமல் திண்டாடினான். சரியான சாப்பாட்டை மாற்றினான்.
சில வேளைகளில் சாப்பிடுவதை கூட நிறுத்தினான். சாப்பிடுவதே கிடையாது. சாப்பிடாத அரை பட்டினி நிலையில் வேலைகளை மட்டும் சோம்பல் இல்லாமல் செய்வதென்பது முடியவில்லை. ஆனாலும் அவனுள் வளர்ந்து விட்ட கடமை உணர்ச்சி பிடரி பிடித்து உந்தவும் எப்போதும் போலவே சுறுசுறுப்புடன் வேலை செய்து வந்தான். அப்படி தவித்தாலும் தவித்தானே ஒழிய வேறு வேலை தேடவோ அல்லது மேனேஜிங் டைரக்டரை கண்டு சம்பளம் சேர்த்து தர கேட்டவனில்லை. நிலைமையை ஒட்டி மேனேஜ்மெண்ட்டும் சம்பள உயர்வு அளிக்கவில்லை. இதை மாற்ற என்ன செய்யலாம் என்று நாகராஜன் யோசித்து கொண்டிருந்த சமயத்தில்தான் ஒரு நாள் தொழிலாளர்களின் கூட்டம் ஒன்றுக்கு அகஸ்மாத்தாக போயிருந்தான். பொது உடைமை கட்சியின் கொடியின் கீழே அந்த நெசவாலையின் தொழிலாளிகள் ஒன்று கூடி இருந்தார்கள். பேசப்பட்ட விஷயங்கள் பசி, பட்டினி இவற்றை மாற்ற என்ன செய்ய வேண்டும் என்பன போன்ற செய்திகளை பற்றி அனைவருமே பேசினார்கள். நாகராஜனுக்கும் அரசியல் பற்றி ஒன்றுமே தெரியாது. பொது உடைமை என்பது ரகளை, அடிதடி, கொள்ளை, கொலை ஆகியவையெல்லாம் செய்தலென்றே அவன் கருதி வந்தான். அதிலே தன்னுடைய பசிக்கும் குறைகளுக்கும் நிவர்த்தி மார்க்கம் இருக்கிறது என்பதை கேட்டது ஏதோ கனவிலே கேட்கும் செய்தியாகவே எண்ணினான். எதிலும் புதிய விஷயம் என்றால் அதிலே ஒரு தனி சிரத்தையும் பிடிப்பும் ஏற்படுவது மனித இயற்கைதானே. பிளாட்டிங் பேப்பரை போல அத்தனை விஷயங்களும் நாகராஜனின் மனதிலே படிந்தன. முதலாளிகளின் சுரண்டல், பாட்டாளியின் பட்டினி, இப்படிப்பட்ட கோஷங்களை முன்னர் கேட்டு இருக்கிறான் என்றாலும் அதற்கு அன்று அர்த்தம் புரியவில்லை. ஏதோ புரட்சிக்காரர்கள் சொல்லி செல்லும் பிதற்றல் என்றே கருதி வந்திருந்தான். இன்று அவனும் பட்டினி என்ற நிலையிலே ஒவ்வொரு சொல்லும் அப்பட்டமாக புரிந்தது. ஸ்ட்ரைக் என்ற வரப்பிரசாதத்தை சொன்னதுமே தொழிலாளிகள் கைத்தட்ட ஆரம்பித்தனர். நாகராஜனுக்கு என்றைக்கும் இல்லாத உற்சாகம் தலை தூக்கியது. அன்றைய தொழிலாளர் சங்கத்திலே வலுவிலே சென்று அங்கத்தினனானான். அன்றிலிருந்து ஒவ்வொரு கூட்டத்துக்கும் தவறாமல் சென்றும் வந்தான். அவனுடைய வழக்கத்தையொட்டி எதிலுமே தன்னை மறந்து வேலை செய்ய பழகிவிட்டதன் காரணமாக தொழில் சங்க நடவடிக்கைகளிலும் தன்னை மறந்து ஈடுபடுத்தி கொண்டான். நாகராஜனின் கடமை உணர்ச்சியையும் பொறுப்பையும் கண்ட தொழில் சங்கம் அவனை ஒரு பொறுப்புள்ள அங்கத்தினனாக உயர்த்தியது. எந்த செயலுக்குமே நாகராஜன் இன்றியமையாதவனாகிவிட்டான். நாகராஜன் எதை சொன்னாலுமே அப்படியே செய்துவிட தொழிலாளர் சமூகம் தயாராக இருந்தது போன்ற நிலை. நாகராஜனின் போக்கை காலம் கடந்து அறிந்து கொண்டது மேனேஜ்மெண்ட். அதை சேர்ந்த மேனேஜிங் டைரக்டர் நாகராஜனை நயத்தில் வசப்படுத்த விரும்பினார். அவனை அழைத்து அவனுடைய சௌகரியங்களை கேட்டு அன்போடு பேசி அவன் குறைகளை தீர்ப்பதற்கு வசதியாக தம் வீட்டிலே ஜாகை வசதி செய்து கொடுத்தார். தம் வீட்டிலேயே சாப்பிடக்கூட சொன்னார்.
ஆனாலும் நாகராஜன் தன் கடமையையும் தொழிற்சங்கத்துக்கு கொடுத்திருந்த வாக்கையும் காப்பாற்ற வேண்டி மேனேஜிங் டைரக்டர் விரித்த வலையிலே விழாமல் இருந்து வந்தான். ஆனால் என்ன செய்வது, அவனும் மனிதன் தானே. பருவம் பழக்கம் அவனை மாற்றி விட்டிருந்தன. ராஜினாமா கடிதத்தை கொடுத்துவிட்டு விருட்டென்று வெளியில் வந்துவிட்ட நாகராஜன் நேராகத்தான் அறைக்கு போனான். அவனுடைய மனைவி கேட்டதற்கும் பதில் சொன்னவன் அல்ல. எதையும் தன் வாயால் சொல்லாவிட்டாலும் முகம் காட்டியதை ஒட்டி வழக்கத்துக்கு விரோதமாக அகாலத்திலே வீட்டுக்கு வந்த தன் கணவனை பாவம் விசாலத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏதோ சற்று நேரம் ஆஸ்வாசப்படுத்திவிட்டு ஏன் என்னாச்சு என்று நைசாக கேட்டாள். உனக்கு ஒன்றுமில்லை என்று கச்சிதமாக பதில் சொல்லி அனுப்பிவிடத்தான் பார்த்தான். ஒன்றுமில்லைன்னா ஏன் இப்படி முகத்தை தொங்க விட்டுண்டு? நாளைக்கு மெட்ராஸ் போகணும், உனக்கு வர பிடிச்சதுன்னா வா, இல்லை உங்கள் அப்பா வீட்டில் போய் இருந்துக்கோ. இன்னைக்கு ஏன் இப்படியெல்லாம் புரியாமல் பேசுகிறேள்? கொஞ்சம் புரியும்படியாக தான் சொல்லுங்களேன். உங்கள் அப்பா கிட்ட கால் கடுதாசி கொடுத்துட்டேன், நாளைக்கு வேற வேலை பார்த்துக்கணும் என்றான் நாகராஜன். ஏன், அவர் என்னத்தை செஞ்சார்? உங்களை தேடி என்னை ஒப்பிச்சிருக்காரே, அதுக்காகவா? ஆமாம், அவாதான் ஒப்பிச்சாரா இல்லை நீ ஒப்பிச்சியா? எப்படி வேணுமென்னாலும் இருக்கட்டுமே, உங்களை மலையா நம்பி. ஆமாம், நம்பினவர்தான். தம் மாப்பிள்ளையை இன்னும் அதே டைப்பிஸ்டாகவே வச்சிருக்கிறாராக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கணுமோ இல்லையோ? உன்னை கட்டிக்கிறதுக்கு மாத்திரம் கொடுத்து வச்சிருந்ததாக்கும். கொடுத்து வைக்காமத்தான் ஓடோடியும் வந்து உசுரை காப்பாத்தினேளாக்கும். விசாலத்தின் பேச்சை தொடர்ந்து அவள் பார்வை அச்சம் நிறைந்ததாக நாகராஜனை பார்த்தது. நாகராஜனும் அந்த கண்களிலே தன்னை நுழைத்து கொண்டான். விசாலம் பெயருக்கேற்ப விசாலமான கண்களை பெற்றிருந்தாள். அந்த கண்கள் தாம் இத்தனை நாட்களும் அவனை உற்சாகப்படுத்தி வந்தன. அந்த கண்கள் தாம் அவனை மேனேஜிங் டைரக்டரின் வீட்டிலே ஒப்படைத்து வைத்தன, ஒட்ட வைத்தது. அந்த கண்கள் தாம் அவனுடைய வேகமான தொழிற்சங்க முயற்சிகளிலிருந்து அவனை கட்டி போட்டிருந்தன. இன்றும் அதே கண்கள் தாம் அவனை கேள்வி கேட்டு ஊடுருவி பார்த்தன. நாகராஜன் நிலை குலைந்து விட்டான். விசாலத்தின் அரிய சிநேகம் அவனுக்கு கிடைத்ததற்கும் அவளையே மனைவியாக அடைவதற்கும் வழி செய்த சுதர்சனத்தை அவருடைய எண்ணம் தெரியாமல் பகைத்து கொண்டு ராஜினாமா கொடுத்துவிட்டு வந்துவிட்டான். அவன் செய்தது ஒருவேளை தப்போ என்று இப்போது கவலைப்பட ஆரம்பித்தும் விட்டான்.
பெண் கொடுத்து விட்டார் என்றால் இன்னும் அரை பட்டினியில் வைத்திருக்க வேண்டுமா? எத்தனை பேர்களுக்கு வேலை உயர்வு கொடுத்தார்? எத்தனை புதிய இளைஞர்களுக்கு அதிக சம்பளத்தில் வேலை கொடுத்தார்? அப்படி இருக்கையில் சொந்த மாப்பிள்ளைக்கு இன்னும் அதே 70, 2, 100, 5, 150 கிரேடிலேயே வைத்து இருக்கிறார் என்றால்? நாகராஜா, நீ நம்பாதே அப்பா. அவர் பெண்ணை கொடுத்தது தம்முடைய சுய நலத்துக்காகத்தான். நீ அவர்களை நம்பாதே. முதலாளிகளின் ராஜதந்திரம் பாவம் உனக்கு தெரியவில்லை. தொழில் சங்கத்திலிருந்து நீ விடுவிக்கப்படத்தான் பெண்ணை கொடுத்தார் என்று மனதின் ஒரு மூலையிலிருந்து ஒரு குரல் கிளம்பியது. அப்படியானால் என் உயிரை காப்பாற்றின உனக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்? எல்லாவற்றுக்கும் ஈடாக என் பெண்ணை உனக்கு கொடுக்கிறேன் என்று மனப்பூர்வமாக சொன்னதாக எண்ணினோமே, அது வெறும் வேஷம்தானா? என்ன பைத்தியம் அப்பா! இன்னும் உயிரை கூட கொடுப்பதாக சொல்லுவார்கள். உன்னை போல பைத்தியங்களை பின்னை எப்படி வழிக்கு கொண்டு வருவார்களாம்? இப்படியெல்லாம் தன்னையே கேள்விகள் கேட்டு தன்னை சித்திரவதைகளுக்கு உட்படுத்தி கொண்டார் நாகராஜன். சிந்தனையை தொடர்ந்து அவன் அந்த நாட்களுக்கே போய்விட்டான். 3 வருஷங்களுக்கு முன்னர்தான் அது நடந்தது. நாகராஜன் தன்னை பூரணமாக தொழில் சங்கத்திலே ஈடுபடுத்தி கொண்டிருந்த சமயத்தில் தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் செய்வது என்று ஏகமனதாக தீர்மானித்து விட்டார்கள். நாகராஜன் சுதர்சனத்தின் வீட்டோடையே இருந்தாலும் இன்னும் எல்லா நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு இருந்தான். ஸ்ட்ரைக் நடந்தது. அதை ஒட்டி நெசவு ஆலை மூடப்பட்டது. நாட்கள் ஓடிக்கொண்டு இருந்தன. முன்னரே அரை பட்டினி கிடந்த தொழிலாளர்கள் இப்பொழுது பட்டினியாகவே இருக்க தலைப்பட்டார்கள். அதனால் சில முன்கோபக்காரர்களின் ஆத்திரம் மேனேஜிங் டைரக்டரான சுதர்சனத்தின் மீது திரும்பியது. இவ்வளவுக்கும் சுதர்சனம்தான் காரணம் என்று எண்ணிக்கொண்டு அவரை தாக்கி ஒழித்துவிட தீர்மானித்தார்கள். எதையும் தனியாக நின்று செய்ய முடியாமல் ஒரு கோஷ்டி சேர்ந்தார்கள். சதி ஆலோசனைகள் நடந்தன. நாகராஜனும் அதிலே இருந்தான். ஒரு நாள் இரவு 10 பேர்களாக சேர்ந்து கொண்டு சுதர்சனத்தின் வீட்டுக்கு போய் அவரை தாக்கிவிடுவது என்று முடிவு ஆயிற்று. நாகராஜன் எவ்வளவோ தடுத்தான். நாம் நேரிய முறையிலே ஸ்ட்ரைக் செய்ய வேண்டும். பலாக்காரத்தை உபயோகித்து செய்தால் அதன் பின் விளைவுகளுக்கு வருந்த நேரிடும் என்றெல்லாம் சொன்னான். அவன் வார்த்தைகளை கேட்பவர்களில்லை. நாகராஜன் சுதர்சனத்தின் வீட்டிலேயே ஜாகை வைத்து கொண்டு இருந்ததையே அவர்கள் விரும்பியது இல்லை. அவனை ஓர் ஒற்றனாக எண்ணாமல் இருந்ததே அவனுடைய புண்ணியம். அப்படி இருக்கையில் அவன் சுதர்சனத்துக்காக வாதாடியது அவர்களுக்கு வேறு விதமாகப்பட்டது. அவர்கள் தங்கள் கோபத்தில் நாகராஜன் மீதே கையை நீட்டிவிட்டார்கள். அத்துடன் அவனை சிறைப்படுத்தவும் தீர்மானித்து விட்டார்கள். தங்கள் முயற்சி முடியும் மட்டும் அவன் அவர்களை விட்டு அசையக்கூடாது என்று கடுமையாக தீர்ப்பு அளித்தார்கள். மீறி ஏதாவது செய்தால் அவன் உயிர் போய்விடக்கூடிய நிலையிலே நிறுத்திவிட்டனர்.
தாக்கும்போது ஏதாவது தப்பி தவறி ஆகிவிட்டால் அனைவரும் மரண தண்டனை அடைய வேண்டும் என்று சிலர் பயம் காட்டினார்கள். துணிந்துவிட்ட சிலர் ஸ்ட்ரைக் சமயத்தில் யார் செய்தார்கள் என்று தெரியவே நியாயமில்லை என்று சமாதானம் சொல்லவே அந்த வாதம் அடிபட்டது. நாகராஜன் விரும்பியோ அல்லது விருப்பம் இன்றியோ இவ்வளவையும் கேட்டுக்கொள்ள வேண்டியதாயிற்று. அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் மனம் மட்டும் பறந்து கொண்டு இருந்தது. எப்படியாவது இந்த செய்தியை சுதர்சனத்துக்கு எட்ட செய்துவிட வேண்டும் என்று பறந்தான். அவனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஈசனை நம்பிக்கொண்டு பேசாமல் இருந்து விட்டான். அதே தினம் நடு இரவு ஆயிற்று. திட்டமிட்டபடி 10 பேர்கள் புறப்பட்டார்கள். சுதர்சனத்தின் வீட்டை நோக்கி நாகராஜனும் கூட வந்து கொண்டு இருந்தான். அவனைத்தான் முரடர்கள் அசைய விடவில்லையே, போய்கொண்டே இருந்தார்கள். அந்த நிலையில் அந்த நேரத்தில் நாகராஜனும் சேர்ந்து வந்திருப்பதை சுதர்சனம் அறிந்தால் நாகராஜன் குன்றிவிட்டான். அவன் பசியின் காரணமாக பட்டினியின் உந்துதலினால் உரிமையை கேட்கத்தான் துணிந்தான். சாத்வீகமான போராட்டத்துக்கு முன்னின்று சம்மதம் அளித்தான். ஆனால் இப்படி தாக்க வேண்டியிருக்கும், அதிலும் தான் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று அறிந்தவன் இல்லை. நடை பிணம் மாதிரி ஓடிக்கொண்டு இருந்தான். ஆயிற்று. சுதர்சனத்தின் வீடு வந்துவிட்டது. நெசவாலையின் உள்ளே உள்ள பங்களாவிலேயே அவர் இருந்து வந்தார். நெசவாலையின் வாசல்படி நெருங்கியது. என்ன எண்ணிக்கொண்டானோ என்னவோ, அதுவரையிலும் முரடர்களுடன் வந்து கொண்டு இருந்தவன் நெசவாலையின் கேட்டை கண்டதும் வழி விலகி ஓடினான். அவனை பிடிக்க அவர்கள் நினைப்பதற்கு முன்னால் நெசவாலையின் பயங்கர சைரன் தீனமாக ஊளையிட ஆரம்பித்துவிட்டது. முரடர்கள் திகைத்தார்கள். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அகால வேளையிலே சத்தத்தை கேட்டு விழித்து கொண்டு வெளியில் வந்தார்கள். சுதர்சனமும் விழித்து கொண்டார். வாசலிலே நின்ற கூர்கா விஷய விளக்கம் செய்தான். 10 முரடர்கள் தன்னை தாக்க வந்ததையும் தான் சமாளித்ததையும் அவர்கள் கையிலே தடி கத்தி ஆகியவைகளுடன் சுவர் ஏறி குதித்ததாகவும் அத்தனை பேரையும் தன்னால் சமாளிக்க முடியாததினால் கூச்சலிட முயன்ற சமயத்தில் தான் சங்கு அலறியதாகவும் சொன்னான். சைரனை இயக்கியது யார் என்று எவருக்குமே தெரியவில்லை. மத்தியான சங்கம் ஊதிவிட்டதே, காபி சாப்பிட வாங்கோ என்று விசாலம் அழைக்கவும் நாகராஜன் சுய உணர்வை அடைந்தான். சங்கா எப்போ? சரிதான், அன்னைக்கு ஊதின மாதிரி இல்லை, இன்னைக்கு சாப்பாட்டு வேலைக்காக சங்கு ஊதுறது, வாங்கோ. சாப்பாட்டு வேலை சங்கா? சரி. பின்ன என்ன, நீங்க சுவிட்சை போட்ட ஞாபகம் வந்துடுத்தோ? எல்லாம் உனக்காகத்தான். அப்போ சங்கு ஊதி இருக்காத போனா இப்படி நிப்பையா? எல்லாம் உங்க முதலாளி பக்தி, அதுக்கு நான் என்ன பண்ணுவேனாம்?
முதலாளி பக்தியும் இல்லை மண்ணும் இல்லை. இந்த தேவி பாவம் வீணாக பயந்துக்குவாளேன்னு தான். ஐயோ போருமே, அப்போ பயப்படுறதுக்காக பயந்தவா? இப்போ மட்டும் பயமே இல்லாமல் போய் தத்து பித்துன்னு காரியத்தை பண்ணிப்பிட்டு உங்கள் பிள்ளை உங்களை வையத்தான் போறான். என் பிள்ளையா? அது யார் அவன்? எங்க எப்போ முளைச்சான்? ஐயோ போதுமே, பிள்ளை எங்க முளைப்பான்னு நான் சொல்லணுமாக்கும்? அதே கண்கள் சொல்லாமல் சொன்ன செய்தியை புரிந்து கொண்டு விட்ட நாகராஜன் எழுந்து நகர்ந்தான். நன்னா இருக்கு, வேலையை தொலைச்சுண்டு வந்திருக்கிறப்ப. ஆமாம், மகா வேலை உங்கள் அப்பா கொடுத்துட்டார். என்னைக்கும் மார்கண்டேயர் மாதிரி மாறாம மறையாம இந்த லட்சணத்தில் நீ புள்ளைய வேற கூப்பிடுற? நான் ஒன்றும் கூப்பிடலை. நீ கூப்பிட்டா கூட நான் வரத்தானே அம்மா வேண்டியிருக்கு என்று சொல்லிக்கொண்டே சுதர்சனம் உள்ளே நுழைந்தார். நாகராஜன் தன் நிலையிலிருந்து விலகி நின்று கொண்டான். என்னப்பா இந்த பதை பதைக்கிற வெயில்ல அப்படி என்ன அவசரம்? என்னம்மா பண்ணுறது, மாப்பிள்ளையா இருக்காரு, இதோ பாரு ராஜினாமா செய்திருக்காரு. ஏன் அப்படி என்ன நடந்தெடுத்துன்னு கேட்கத்தான் வந்தேன். நாகராஜனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த பெண்கள் தான் எத்தனை மாய்மாலம் சுற்றுகிறார்கள். தாம் இருந்த நிலையிலும் தம்மை சமாளித்து கொண்டு நிலைமைக்கு ஏற்ப தம்மை சரி செய்து கொண்டு விடுகிறார்களே என்று அவன் பேசவில்லை. விசாலமே பதில் சொன்னாள். பின்ன என்னப்பா, அவருக்கு சம்பளம் கூட தராத போனாலும் என்னை வேற கைமாறாக கொடுக்கிறதா கொடுத்து பாரம் ஏத்திப்பிட்டேலே. பாரம் பாரத்தோட நிற்கிறது. மாசம் இதுவோ அடுத்ததோ தெரியல. இன்னும் அதே மார்கண்டேயர் வயசுலேயே அவரை நிறுத்தி இருக்கேள். என்ன பண்ணுவார்? அறிஞ்ச அண்ணன் சிநேகிதக்காரர் 6 காசுக்கு 3 தோசைன்னு சொல்கிற கதையே தான். சி அசடே, நீயும் அப்படியே நம்பிட்டியே. சம்பளம் கூட கொடுத்தாதான் அன்புன்னு கணக்கா? ஒரு ஸ்தாபனத்தில் மாப்பிள்ளைன்னு அதிகமாக கொண்டாடுறான்னு சொல்லுவானோ இல்லையோ, அதுக்காகத்தான். அப்ப அவரை அரை பட்டினியாவே வச்சு கொள்றேலாக்கும். நாகராஜனின் வார்த்தைகளில் நஞ்சு தோய்க்கப்பட்டு வெளிப்பட்டன. நாகராஜன், நீ என் நிலையிலே இருந்து பார்க்கணும். இதோ பாரு. நாகராஜன் வீசி எறிந்த அதே வேகத்திலே சுதர்சனமும் ஒரு காகித உரையை வீசி போட்டார். நாகராஜன் அதை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அவன் மனதிலே இது இன்றைய நிகழ்வால் கிடைத்த உத்தியோக உயர்வுதான் என்ற எண்ணம் நிலைத்திருந்தது. கையிலே எடுக்கவில்லை. விசாலம் அதை கையிலே எடுத்தாள், பிரித்தாள். உள்ளே இருந்தது ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி. அதில் இருந்த பூஜ்ஜியங்களை 1, 10, 100 என்று எண்ணினாள். அவளுக்கு கணக்கு வரவில்லை. நாகராஜனிடம் காட்டினாள். அவன் கண்களும் புருவத்தை தாண்டின. 1,00,000 ரூபாய்க்கு உள்ள ஒரு பாலிசி. ஆரம்பிக்கப்பட்ட தேதியை அவன் கண்கள் பார்க்க தவறவில்லை. புருவங்களை சுளித்து கொண்டு யோசித்தான்.
சரியாக அதே தேதிதான். என்றைக்கு நாகராஜன் சங்கை ஊதி உயிரை காப்பாற்றினானோ அன்றே இந்த இன்சூரன்ஸ் செய்யப்பட்டு இருந்தது. கல்யாணம் அதற்கு பிறகு ஒரு மாதம் கழித்து அல்லவா? அப்படியானால் சுதர்சனம் அவன் எண்ணியது போன்ற கஞ்சன் இல்லையா? அந்த சந்தேகத்தையும் சுதர்சனமே நிவர்த்தி செய்து விட்டார். கேளு நாகராஜா, உன்னை பற்றி உனக்கே தெரியாது. நான் உன்னை நன்றாக அறிந்து கொண்டு விட்டேன். என்றைக்குமே என் நலன்களில் அக்கறை கொண்டவன் தான் என்பதை உன்னை பார்த்த உடனேயே அறிந்து கொண்டு விட்டேன். இருந்தாலும் உன்னை சோதனை செய்யவே ஆதி நாட்களில் குறைந்த சம்பளத்தில் வைத்திருந்தேன். நீ அயராமல் வேலை செய்தாய். பின்னர் தொழிற்சங்கம் உன்னை அழைத்தது. அதுவும் நல்லதற்குத்தான் என்று எண்ணி உன்னை என் வீட்டுடன் வைத்து கொண்டேன். அப்போதுதான் திட்டமிட்டபடி நீ விசாலத்தின் மனதிலே இடம் பிடித்தாய். இனி உன்னால் எந்த ஆபத்தும் இல்லை என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. என்மேல் இருந்த கோபத்திலே அன்று நீயே கூட அந்த கோஷ்டியை தலைமை தாங்கியிருப்பாய். ஆனால் விசாலத்தின் கண்கள் உன்னை தடுத்தன. இதை நீயே அவளிடம் சொன்னதை கூட நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். உங்கள் சிநேகிதத்துக்காகத்தான் உனக்கு விசாலத்தை கொடுத்தேனே தவிர என் உயிரை காப்பாற்றியதற்காக என்று சொன்னது ஊராருக்காக. மேலும் உன்னை இதே நிலையில் வைத்து இருந்ததும் ஊராருக்காகத்தான். தவிரவும் உன்னை உயர்வு கொடுத்து நான் மேல் நிலைக்கு கொண்டு வந்து இருந்தால் உன்னிடம் எவரும் வர பயப்படுவார்கள். தொழிலாளர்களின் நிலைமையை தெரிந்து கொள்ள முடியாது. ஆகவே உன்னை அதே நிலையில் வைத்திருந்தேன். இன்றைக்கு உன் கோபம் தொழிலாளருக்கும் நன்மை செய்துவிட்டது. டைரக்டர்களின் கூட்டத்திலே புள்ளி கணக்குப்படி அலவன்ஸ் தர தீர்மானம் நிறைவேறிவிட்டது. உன் கோரிக்கை அவ்வளவுதானே? போதும் அப்பா, நீங்கள் தெய்வம், எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டே இருந்திருக்கிறீர்களே என்று சொல்லி விசாலம் அப்பாவின் கால்களில் விழுந்துவிட்டாள். அழாதே அம்மா, இந்த சமயத்தில் நீ அழக்கூடாது. சரி, உன் வீட்டுக்காரர் ராஜினாமா செய்துவிட்டார். இனிமேல் அவர் ஆபீஸுக்கு வர வேண்டாம். நமது வீட்டிலேயே இருந்து கொண்டு என் எஸ்டேட்டு காரியங்களை எல்லாம் கவனித்து கொள்ளட்டும். அதற்காக மாத சம்பளம் ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். எனக்கு பழைய வேலையே போதும் என்றான் நாகராஜன். மூவர் கண்களிலும் நீர் சுரந்தது. நெசவாலையின் மத்தியான அழைப்பு சங்கு ஊதியது. நாகராஜன் ஆபீஸுக்கு புறப்பட்டான். எதிரே வெற்றி வெற்றி என்று பொறித்த அட்டைகளுடன் தொழிலாளர் கூட்டம் வந்து கொண்டு இருந்தது. நாகராஜனும் வெற்றி வெற்றி என்று கத்தினான். அன்பானவர்களை, மகி அவர்கள் எழுதிய சங்கு ஊதியது சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.